Hello friends, welcome to Nellai lovers.
முத்தம் தர போற ஏ மச்சான் மச்சான், எப்ப வர போற மச்சான் மச்சான்.
Friends, இந்த வீடியோவில் பெண்கள் தலையில் வைக்கிற பூ மூலியமாக வீட்டில் எப்படி செல்வ செழிப்பை ஏற்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த பூ வைக்கிறது வைக்கிறதுனால ஏற்படக்கூடிய அறிவியல் காரணத்தையும் ஆன்மீக காரணத்தையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஆன்மீக காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், தலையில் வந்து நம்ம மல்லிப்பூ வைக்கிறோம் பார்த்தீங்களா? மல்லிப்பூ வைக்கிறதுனால சுக்கிர பகவானின் ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நம்பப்படுது. அப்படி சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுனால வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக செல்வ வளம் அதிகரிக்கும். ஸோ பெண்களாகிய நம்ம வந்து ஒரு ரெண்டு மல்லிப்பூவையாவது என்ன பண்ணணும், டெய்லியும் தலையில் வச்சுக்கணும். இந்த பூ வைக்கிறதுலேயும் ஒரு சில முறைகள் இருக்குது. அதாவது பூ வந்து வாடிய பிறகு அதை எடுத்து நம்ம தலையில் வந்து என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு டைம் யூஸ் பண்ண பூவை திரும்ப எடுத்து வச்சுட்டு அகைன் நம்ம அதை வந்து என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்ததாக அறிவியல் காரணத்தை வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பொதுவாக ரோஸ் பூ நம்ம தலையில் வைக்கிறோம்னு வச்சுக்கிடுங்களேன், நமக்கு வந்து தலை சுற்றல் அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த ரோஸ் பூக்கு வந்து குறைக்கிற தன்மை அதிகமாக இருக்குது. அதே மல்லிப்பூ வச்சோன்னா மன அழுத்தம் குறையும் அப்படின்ட்டு ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மாதிரி இந்த மல்லிப்பூ வைக்கிறதுனால நமக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னதுன்னா, கண்ணுக்கு வந்து அது நல்ல குளிர்ச்சியை தருமாம். கண் சம்மந்தமான பிரச்சனையை போக்குறதுக்கு இந்த மல்லிப்பூ ரோஸ் பூ ரெண்டுமே நம்ம தலையில் வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த செண்பகப்பூ மற்றும் தாழம்பூ. இந்த ரெண்டும் நல்ல வாசனையை கொடுக்கக்கூடியது தான். அந்த வாசனை வந்து நமக்கு வந்து என்ன பண்ணுன்னா நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும், அதோட கண் பார்வையை கூர்மையாக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பொதுவாக ஆன்மீகத்தை பொறுத்தவரை மல்லிப்பூவும் ரோஜா பூவும் தலையில் வைக்கிறதுனால மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஒருவருக்கு மகாலட்சுமியின் அருள் இருந்தாலே அவருக்கு வந்து எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் பெண்களாகிய நாம் வந்து முடிஞ்ச வரை தலையில் பூ வைத்து கொண்டு நம் வாழ் வைத்து கொண்டால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
என் மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெண்ணிலவு வந்து வந்து தேடுது. என் மச்சான் எப்ப வர
Thanks for வாட்சிங். பாய்.